இதெல்லாம் ஏன்னா நம்ம ஐயாலாம் நிறைய வருஷமாக சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. அதேமாதிரி நானும் ரட்சிக்கப்பட்டு 30 வருஷம் ஆச்சு. நானும் சுவிசேஷத்தை ரட்சிக்கப்படாமல் பைபிளை படிக்காமலே எங்கள் வீட்டு குடும்பத்தில் இருக்கிற 80 பேர் எடுத்துன்னு போயிட்டு நான் இயேசு கிறிஸ்துகிட்ட சேர்ந்துட்டேன். பேர பிள்ளைலேருந்து எல்லாரையும். நேற்று தினத்தில் என்னன்னாக்கா ஒரு கடைக்கு நாங்கள் போனோம், அரிசி வாங்கலான்ட்டு நானும் என் மனைவியும் போனோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடையில் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக மஞ்சள் தான் பூசிட்டு இருக்கோம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் தெளிச்சிட்டு இருக்கோம். அது எதுக்காக தெளிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இயேசு ஒரு நாள் என்ன பண்ணல, அறியல. நேற்று நாங்கள் அரிசி வாங்கலாம்னு உள்ளே போனோம். உள்ளே போகும்போது அப்போது நாங்கள் சொன்னோம், ஐயா நாங்கள் ஊழியம் பண்ண போகிறோம், கொஞ்சம் நல்ல அரிசியாக கொடுங்க நீங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கும் போது அப்படியே என்ன பண்ணால் இயேசு பற்றி சொல்ல ஆரம்பித்தான் அவங்ககிட்ட. அப்போ என்னன்னாக்கா அது என்ன ஆச்சுன்னு தெரியல. பாருங்க, அந்த கடையில் நான் போய் அரிசி வாங்கணும்னு இருக்குது. இயேசு அறியாதவர் பக்கா வைக்கிற ஆராதனை கும்பிட்ற குடும்பம், 3 பெண்ணுங்க இருக்கு, மனைவி இருக்கு, நல்லா ஒரு ஹோட்டலு கடை, கம்பெனி எதிர்க்க வச்சுக்கிறாங்க, கம்பெனி எதிர்க்கவே இருக்குது அந்த கடை, நல்லா வியாபாரம் ஆகுது. ஆனால் இயேசு என்ன யாருன்னே தெரியல. ஆனால் அவர் நிறைய துக்கம் மனசுல எவ்வளோ ஏக்கம் இருக்குன்னு தெரியல. ஆனால் நான் இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சேன். ஐயா நாங்களாம் பக்கா இந்து குடும்பம், வெங்கடேஸ்வர பெருமாள் கும்பிட்ற மூணாம் சனி கும்பிட்ற குடும்பம் நாங்கள். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஐயனாரப்பன் கோவில் பூசாரி. நாங்கள் எல்லாம் இயேசுவை இன்னைக்கு ஏற்றுக்கின்னு இன்னைக்கு எல்லாம் சின்ன குழந்தைங்கள முதல்ல பெரிய எல்லாருமே நாங்கள் இன்னைக்கு சுவிசேஷத்தை இயேசுவை பற்றி நாங்கள் ஊழியம் பண்ணிருக்கிறோம். நீங்களே இயேசு என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து நல்லா வசதியாக இருக்கீங்க. சில 2-3 வருஷம் தான் சொன்னேன், உலகம் முழுவதையும் ஆதாயம் படுத்திக் கொண்டால் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்துகிறனால் உங்களுக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லும்போது அவர் மனசுல ரொம்ப உடச்சி போடுது. திரும்பி வரும்போது இன்னொரு வருஷமும் சொன்னேன், ஐயா ஒரு நூற்றுக்கு அதிகம் இருந்தால் எல்லா ஐஸ்வர்யம் ஒரு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டு கால் மேலே கால் போட்டு தன்னுடைய ஆத்மா பார்த்து அவனே பேசிக்கிறான். ஆத்மாவே என்னுடைய ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் நான் சேர்த்து விட்டேன், நான் சாகும் முறை என்ன பண்ண மாட்டேன், எனக்கு கவலையே இல்லை, நான் உட்காந்து சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்காந்து பேசுறாயா. பேசிட்டு என்ன பண்ணானாக்கா தன்னுடைய ஆத்மாவை பார்த்து அவனே பேசினான். பேசிட்டு வீட்டுக்கு போய் தூங்கும் போது என்ன சொன்னானாக்கா ஆண்டவர் அவனோடு பேசுகிறாரு, இந்த மதிகடனே, இந்த ராத்திரியில் உன்னுடைய ஆத்மாவை எடுத்து விட்டாலும் சேர்த்து வைக்கிற பொக்கிஷமா எங்கே போகும்னு சொல்லி கேட்கும்போது அவன் ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்ணான், ஆண்டவரோட சரண்டர் ஆயினா. நீங்களும் அவர்கிட்ட இதே சொன்னேன், பக்கா இது குடும்பம் இவ்வளவு தைரியமா என்னை போய் சொல்ல இருக்கும்போது நான் வீட்டுக்கு போயிட்டு நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா எங்கேருந்தோ எங்க இருந்து இங்கே வந்துக்கிறோம், நம்ம இந்த இடத்துல இவர்கிட்ட போயிட்டு இப்பேற்பட்ட வசனம்லாம் சொல்லி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கோமா இதெல்லாம் சொல்லி முடிச்ச பேர அவர் சொன்ன ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா, நான் சொல்லிட்டு வந்தேன், ஐயா நீங்க 3 பொண்ணு வச்சுங்கிறீங்க, அந்த 3 பெண்ணுங்களை நீங்க கட்டி கொடுக்கணும், ஏன்னா அது எவ்வளவு பிரச்சனை எங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அந்த 3 கல்யாணத்தை பண்ணிட்டு பேர மக்களாக எடுத்துட்டு வந்தவன் நான் 3 பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ண எவ்வளோ கஷ்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால் நீங்க 3 பிள்ளைய வச்சுக்கிறீங்க, ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க, மற்றபடி இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில எங்க போனாலும் உங்க 3 பிள்ளைங்களை கரை சேர்க்க முடியாது. இவ்வளவு தைரியமா நான் அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். உடனே என்ன பண்ணாருனாக்கா நிச்சயமா இன்னைக்கு நைட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க இயேசு நோக்கி அப்படின்னு சொல்லி சொன்னார். நிச்சயமா இன்னைக்கு நைட்டு நான் ஜெபம் பண்ண போறேன் அப்படின்னு போயிட்டு என்ன பண்ணாரு, போய் பண்ணாதான் தெரியல. நான் வீட்டில் போயிட்டு என்ன பண்ண அவருக்காக ஜெபம் பண்ண, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு உங்களுடைய வார்த்தையை சொல்ல விட்டுட்டு வந்தீங்க, அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட முடியாத அவங்களாம் உண்மையான கடவுள் இயேசு கிறிஸ்து என்று அறியும்படியாக இயேசு அவரை நீங்க தான் வழி நடத்தணும்னு சொன்னேன். அதனால என்ன பண்ணாக்கா ஆண்டவர் நிச்சயமா நடத்துவாரு, நீங்களும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.